வருடம் கிரேப்ஸ் வந்து பிடுங்கினது. அந்த பிடுங்கின வீடியோ போட்டுனா எனக்கு சரியான ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. பெரிய ஒரு கார்டனில் போய் அந்த கிரேப்ஸை பிடுங்கினது. ஆனால் எனக்கு பிறகுதான் தெரிஞ்சது அந்த அது சாப்பிட்ற கிரேப்ஸ் இல்லை, wine செய்கிற கிரேப்ஸ் அண்டு. அதை பிடுங்கி எல்லாம் அந்த நேரம் அவ அவையெல்லாம் இந்த wine செய்கிறதுக்காக அந்த கிரேப்ஸை கொண்டு போயிட்டினோம். அதை ஜூஸ் ஆக்கி அதுக்கு பிறகு அந்த இடத்துல வேறு இடத்து இடத்துல வந்து அந்த ஒவ்வொரு போத்துலக்கையும் போட்டு அடைச்சி வச்சுருந்ததை நான் பார்த்தேன். இன்றைக்கு வந்து அந்த wine ஆகி அந்த வைனை வந்து ஒவ்வொரு போத்துலக்கையும் அதை ஃபில் பண்ணி அதுக்கு லேபிள் ஒட்டி அந்த வைனுக்கு மூடி போட்ட விதங்களை பார்க்க வித்தியாசமாக இருந்தது. எனக்கு ஒரு புதுமையாக இருந்தது. எல்லாமே எனக்கு தெரியாது இந்த விஷயங்களை, அதை அறியக்கூடியதாக இருந்துச்சு.
கன விஷயங்களை பகிர்ந்து கொண்டுச்சுன்னா அவர்கள் வந்து கணக்கு அந்த வைனால் இருக்கிற நல்ல நம் ஹார்ட்டுக்கு ஹார்ட் வருத்தம் உள்ளவைக்கு நல்லதுண்டு, அதை விட மெமரி லாஸ் வந்து இது குறைவாக இருக்கும் என்று நான் கூகுள் பண்ணி பார்த்தா கூட அதில் கன பெனிஃபிட் இருக்குது. அவங்க வந்து இந்த வைனை வந்து ஒரு மெடிசின் மருந்து மாதிரி தான் நம்ம பாவிச்சு கொண்டிருக்கிறோம். இது இது சம்மந்தப்பட்ட விவரங்களை நீங்கள் பார்க்கலாம். அதோட வந்து நான் ஒரு ஆர்டிக்கல் ஒன்று வாசிச்சேன்னா, wine உற்பத்தி செய்த கிராமத்தில் எங்கேயுமே கார்டு சம்மந்தப்பட்ட வருத்தம் அங்கே இல்லையா என்றதை ஒரு ஒன்றில் வாசித்ததே நான் பகிர்ந்து கொள்கிறேன். இதை அளவோடு ஒரு மருந்து மாதிரி எடுக்க நிச்சயமாக இது கணக்கு நல்ல ஒரு உடம்புக்கு நல்ல ஒரு விஷயத்தை செய்யும்.
அது அங்கே போன எடுத்த படங்கள் வீடியோவை இதில் பதிவு செய்கிறேன்.